வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தும் Soniya gandhi. தமிழ்நாட்டில் ஒன்று கூட இருக்கும் இந்திய கூட்டணி தலைவர்கள் அதிர்ச்சியில் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். சமீபத்தில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் பெரும்பான்மையான இடங்களை பெற்று பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி மத்தியில் ஆட்சி அமைத்தது. அதே நேரம் காங்கிரஸ் கட்சி தலைமையிலான இந்திய கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கின்றன. இதில் சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக பார்த்தால் திமுக மொத்தமுள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் இருநூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகளில் அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறது. வட மாவட்டங்களான திருவள்ளூர், அரக்கோணம், மத்திய மாவட்டங்களான பெரம்பலூர், கரூர், திருச்சி, கொங்கு மண்டலமான கோவை, நாமக்கல், நீலகிரி, தென் மாவட்டங்களான மதுரை, தென்காசி, தூத்துக்குடி ஆகியவற்றில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் திமுக வழக்கத்தை விட அதிக வாக்குகளை பெற்று ஆதிக்கம் செலுத்தியுள்ளது. மேலும் அதிமுக வலுவாக இருப்பதாக கருதப்படும் மேற்கு மண்டலத்திலும் திமுக அதிக வாக்குகளை வென்றிருக்கிறது. இந்த நிலையில் இந்த வெற்றியை கொண்டாடும் வகையில் நேற்று முன்தினம் கோவையில் முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான mk Stalin மற்றும் திமுக கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். அப்போது இந்த விழாவில் சிறப்புரையாற்றிய விசிக தலைவர் thirumavalavan அவர்கள் தமிழ்நாட்டில் இந்திய கூட்டணி நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றதற்கு காரணம் முதலமைச்சர் mk Stalin அவர்களது வியூகம்தான் என்று கூறினார். மேலும் Soniya gandhi உள்ளிட்ட தேசிய தலைவர்களை இங்கே அழைத்து வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்றும் thirumavalavan அவர்கள் கூறினார். அதாவது நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் திமுக இருபத்தி இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தாலும் திமுக கூட்டணி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள ஒட்டுமொத்த நாற்பது தொகுதிகளையும் வெற்றி பெறுவதற்கு காரணம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள்தான். திமுக வேட்பாளர்களுக்கு மட்டுமின்றி திமுக கூட்டணியில் உள்ள வேட்பாளர்களுக்காகவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இறங்கி வேலை பார்த்தார். சில தொகுதிகளில் கூட்டணி கட்சி வேட்பாளர்களோடு திமுக நிர்வாகிகளுக்கு முரண்பாடு ஏற்பட்டாலும் உடனடியாக அந்த விவகாரத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களே நேரடியாக தலையிட்டு கூட்டணி கட்சி வேட்பாளர்களையும் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று திமுக நிர்வாகிகளுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடுமையான உத்தரவை பிறப்பித்திருந்தார். அந்த வகையில்தான் தற்போது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சாதனை வெற்றியை திமுக கூட்டணி அறுவடை செய்துள்ளது. இந்த நாற்பது தொகுதிகளின் காரணமாகவே மத்தியில் இந்திய கூட்டணி மேலும் வலுவடைந்துள்ளது. இப்படிப்பட்ட நிலையில் Soniya gandhi உள்ளிட்ட தேசிய தலைவர்களை அழைத்து வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று thirumavalavan அவர்கள் தெரிவித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இதன் மூலம் Soniya gandhi, rahul gandhi உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் தமிழகத்திற்கு வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு விரைவில் பாராட்டு விழா நடத்துவார்களா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. தற்போது பாஜக தான் ஆட்சி அமைத்திருந்தாலும் இந்திய கூட்டணியினரின் இதுபோன்ற செயல்பாடுகளை பார்த்து பிரதமர் Modi உள்ளிட்ட பாஜகவினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். Soniya gandhi உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரையும் அழைத்து வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என விசிக கட்சியின் தலைவர் thirumavalavan அவர்கள் விருப்பம் தெரிவித்துள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.